ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித மரியாளின் பிறப்பு இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நிறைய புனிதர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா புனித சுவக்கின் மற்றும் அன்னா, அதாவது மரியாளினுடைய பெற்றோர் இவர்கள் தான். புனிதர்களை பற்றி அந்த அளவுக்கு யாருமே கேள்விப்பட்டதே கிடையாது. அதாவது மரியாளினுடைய அன்னையான புனித அன்னா வந்து பெத்லஹேம்ல தான் பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னா, சுவக்கின் இந்த இருவருமே தாவீதினுடைய வழிமரபுல வந்தவங்க தான். சுவக்கின் இவர் வந்து மிகவும் செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு குடும்பத்துல பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பக்திமானாவும் இருந்திருக்காரு. அதோடு கூட இவர் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவராகவும் இருந்திருக்காருங்க. வரலாற்று குறிப்புப்படி ஆரம்ப காலத்துல புனித சுவக்கின் மற்றும் அன்னா இவங்க வந்து கலிலேயாவில தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எருசலேமுக்கு வந்து அங்க வசிச்சுட்டு வந்திருக்காங்க. சுவக்கின் வந்து ஏழைகளுக்கு மட்டும் இல்லாம யூதர்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு கூட்டங்களுக்கு வந்து அங்கேயும் நிறைய தான தர்மங்கள் வழங்குவாராம். அதாவது இந்த தம்பதியர்களுக்கு வந்து ரொம்ப காலமா குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்குங்க. இந்த மாதிரி குழந்தை செல்வம் இல்லாத ஒரு காரணத்தினால இவர் வழங்கிட்டு வந்த அந்த தான தர்மங்களையே இந்த யூத வழிபாட்டு கூட்டத்துல இருக்கக்கூடிய தலைமை குருக்கள் எல்லாருமே நிராகரிச்சுட்டாங்களாம். ஏன் அப்படின்னா அது வந்து கடவுள் வந்து உங்களை ஏதோ ஒரு விதத்துல தண்டிக்காரு, நீங்க ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்கீங்க, கடவுளே உங்களை வந்து வெறுத்து ஒதுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழங்கிட்டு வந்த அந்த தான தர்மங்களை வந்து நிராகரிச்சுட்டாங்களாம். இதனால ரொம்பவே வருத்தப்பட்ட புனித சுவக்கின் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா பாலைவனத்திற்கு போயிருந்தாருங்க. அங்க போய் 40 நாட்கள் ஜெபம் மற்றும் தவ முயற்சிகள்ல முழுமையா தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறாரு. அது மட்டும் இல்லாம அண்ணா வந்து வீட்லயும் இருந்துகிட்டு ஜெபம் இந்த மாதிரி பல்வேறு விதமான காரியங்களை தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல வானதூதர்கள் வந்து இந்த இருவருக்குமே ஒரே நேரத்துல காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைய வந்து தலைமுறை தோறும் எல்லா தலைமுறையினரும் பேறு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெருமையை தரக்கூடிய ஒரு குழந்தையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. தங்களுக்கு கிடைத்த இந்த காட்சிக்கு அப்புறமா இருவரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. புனித சுவக்கின் வந்து பாலைவனத்துல இருந்து எருசலேம் நோக்கி வராரு. அதாவது எருசலேமினுடைய நுழை வாயில் கிட்ட வந்ததுமே அண்ணா வந்து ஓடி வராங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கிட்டு தங்களுக்கு கிடைத்த இந்த நிகழ்வுகளை பற்றி பகிர்ந்துக்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம வானதூதர் சொல்லிய வரை அவங்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு தான் மரியா அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்களுடைய ஒரே மகளை வந்து அறிவிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்த ஒரு பெண்மணியா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்து 3 வயது ஆகும்போது புனித மரியாளை வந்து கோவில்ல காணிக்கையா ஒப்பு கொடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமா புனித கன்னி மரியாள் வந்துட்டு கோவில்ல தான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க.
இப்படிதான் புனித கன்னி மரியாள் வந்து இந்த பூமியில பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதிய ஏற்பாட்டுல வந்து உடன்படிக்கை பேழை யாருன்னு நினைக்கிறீங்க? அதுவும் கன்னி மரியாள் தாங்க. அது மட்டும் இல்லாம பழைய ஏற்பாட்டுல வந்து உடன்படிக்கை பேழை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ராயல் மக்கள் கொண்டு செஞ்சாங்க. அந்த உடன்படிக்கை பேழையில வந்துட்டு மன்னா, மோசையினுடைய கோல், அதுக்கப்புறமா கடவுள் கொடுத்த அந்த 10 கட்டளைகள் இதுதான் இருந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டுல நம்ம எல்லாத்துக்கும் உடன்படிக்கை பேழை யார் அப்படின்னா அது புனித கன்னி மரியாள் தான். அது மட்டும் இல்லாம உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது புனித அன்னை மரியாள தான். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவங்க தான் புனித அன்னை மரியாள். சரி, இந்த வீடியோவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.